Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மருத்துவ படிப்புக்கான நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளிகேஷன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா, நியூஸ் பேப்பர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீட் அப்ளிகேஷன் போடுறதுக்காக சென்டருக்கு வராங்க. நான் இது எதுக்காக இந்த பதிவு இப்போ சொல்கிறேன்னா, இது வந்து ஆக்சுவலாக இப்போ நீட் அப்ளிகேஷன் ஓப்பனே ஆகலை. மார்ச் மாதத்தில் தான் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. அப்புறம் உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஜூன் மாதம்தான். ஏன்னா மே மாதம் நமக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஜூனுக்கு தான் அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்ளிகேஷன் வந்து மார்ச்சில் ஓப்பன் ஆகுது. ஸோ அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக, உங்கள் வீட்டு பிள்ளைகள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக தான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒயிட் பேக்ரவுண்டில் வேணும். அது வந்து எப்படின்னா, அதில் வந்து உங்கள் குழந்தையோட பேர் எப்படி டென்த் மார்க்ஸில் இருக்கோ அது மாதிரியும், என்றைக்கு ஃபோட்டோ எடுக்கிறீங்களோ அதையும் அந்த ஒயிட் பேக்ரவுண்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எடுக்கவே எடுக்க ஒரு நாலு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் போஸ்ட் கார்டு சைஸும் இதே சேம் ப்ரொசீஜர் தான். போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோவும் வேணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் வேணும். அப்புறம் உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா பர்த் சர்டிஃபிகேட் கொண்டுட்டு வாங்க. அப்ளிகேஷன் போடுறதுக்கு இவ்வளோ தான் வேணும். பாக்கி அந்த டைமில் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் சென்டருக்கு கூட்டிகிட்டு வருவீங்க. அப்போ சிக்னேச்சர், தம்பு இம்ப்ரெஷன் எல்லாமே இதில் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். இப்போது அப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். இப்போது பொது பிரிவினர் மற்றும் ஓபிசி கிரிமிலேயர் இவங்களுக்கு வந்து எக்ஸ் அந்த ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா. அப்புறம் ஓபிசி நான் கிரிமிலேயர் இடபிள்யூஎஸ் கேட்டகரி இவங்களுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுபா. அப்புறம் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி பிரிவினருக்கு வந்து ஆயிரம் ரூபாய். ஸோ எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ நாங்கள் இதே மறுபடியும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இது முக்கியமாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்து ஏமாற வேண்டாம். நம்ம மெசேஜை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து மார்ச் மாதம் வந்து உங்கள் பிள்ளைக்கு நீட் எக்ஸாம் அப்ளை பண்ண வந்தால் போதும். சரிங்களா friends? Thank you so much.